வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். திராவிடர் விடுதலைக் கழகம் ஜூன் நான்காம் தேதி சென்னையில் இந்தி திணிப்பை எதிர்ப்போம், இழந்து வரும் உரிமைகளை மீட்போம், தமிழர் பண்பாட்டு பாதுகாப்பு மாநாடு என்ற தலைப்பில் எழுச்சியான மாநாடு ஒன்றை நடத்தி முடித்திருக்கிறது. ஜூன் ஐந்தாம் தேதி மத்திய அரசு அலுவலகங்கள் நிறைந்த சாஸ்திரி பவன் முன் இந்தி எழுத்துக்களை அழிக்கும் போராட்டத்தை கொளத்தூர் மணி தலைமையில் நடத்தி நூற்றுக்கும் மேற்பட்ட தோழர்கள் கைதாகி இருக்கிறார்கள். மாநாட்டில் குறிப்பிடத்தக்க செய்தி, சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முன்னாள் உயர்நீதிமன்ற நீதிபதி அரிபரந்தாமன், இந்தியை எதிர்ப்பதற்கு உண்மையான போராட்டம் நடத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் இந்தியை ஆட்சி மொழியாக அங்கீகரிக்கும் அரசியல் சட்ட பிரிவு முன்னூற்றி நாற்பத்தி மூன்று, முன்னூற்றி நாற்பத்தி நாலு, முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்று ஆகியவை சட்டத்திலிருந்து நீக்கப்பட வேண்டும். இந்த பிரிவுகளை சட்டத்திலிருந்து நீக்குகிற போராட்டத்தை நடத்துவதன் வழியாகத்தான் இந்தி அலுவல் மொழி என்ற ஆதிக்க பிடியிலிருந்து தமிழகத்தை விடுவிக்க முடியும் என்று அவர் குறிப்பிட்டார். மிகச்சரியான ஒரு கருத்து. இந்தியை அலுவல் மொழியாக திணிக்கின்ற அரசியல் சட்டப்பிரிவை நீக்க வேண்டும் என்கின்ற போராட்ட களத்தை நோக்கியும், தமிழ்நாட்டு மக்களுக்காக இந்திய அரசின் அரசமைப்பு சட்டம் என்பதை விட ஒவ்வொரு மாநிலங்களுக்குமான தனி அரசியல் அமைப்பு சட்டம் ஒன்றை ஏற்றுவதற்கான நேரம் கனிந்துவிட்டது என்ற கருத்தையும் முன்னெடுப்பதற்கு திராவிட விடுதலைக் கழகம் முடிவு செய்து இருக்கிறது. இதை மக்கள் கருத்தாக மாற்றி அமைப்போம். நன்றி, வணக்கம்.